அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் சூரியன் உதிப்பதற்கு முன் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். அதே போன்று நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் ரஜபுடைய மாதம். இந்த ரஜபுடைய மாதம் நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் அதிகமாக பிரார்த்தனைகளில் ஈடுபடுவோம். ஏனென்றால் பிறந்த ஒரு மாதம் அல்லாஹ் கண்ணியப்படுத்திய, அல்லாஹ் சிறப்புக்குரிய நான்கு மாதங்கள் என்று கூறிய மாதங்களில் ஒரு மாதம்தான் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவோம். நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தரக்கூடிய ஒரு துஆ. நாம் ஒரு விடயத்தை இது நடக்கவே நடக்காது என்று நாம் நினைத்திருப்போம். அந்த நடக்காது என்று நினைத்த அந்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிதாக நமக்கு நடத்தி வைக்கின்றான். என்ன துஆ என்றால், ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் அதிகம் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். நாம் துஆக்களை ஓதுகின்றோம், ஓரிரு நாட்கள் ஓதிவிட்டு நான் கேட்டது எனக்கு கிடைக்கவில்லை என்று நாம் கூறுவதை விட தொடர்ச்சியாக நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை நாம் அல்லாஹ்விடத்தில் துஆக்களை கேட்டுக்கொண்டே இருப்போம். ஏதோ ஒரு நாள் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.